ஒரு நாள் துறவி தம் சீடர்களுடன் அமர்ந்து கொண்டிருந்தார். அவருடைய சீடர்களில் ஒருவர் துறவியிடம் கோபத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்று கேட்டார். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லுகிறேன். இந்த கதையை கேட்பதன் மூலம் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள் என்று கூறினார். ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணுக்கு கோபம் அதிகமாக இருந்தது. அவள் கோபத்தில் சிறிய விஷயங்களுக்கு கூட கோபப்பட்டு சண்டை போடுவாள். அவள் நிறைய அவதூறான வார்த்தைகளையும் பேசுவாள். அவளுடைய கோபம் தணிந்ததும் அவள் மிகவும் வருந்துவாள். அவளுடைய இந்த பழக்கத்தால் அவளுடைய குடும்பம் முழுவதுமே வருத்தமடைந்தது. அவளது குடும்பத்தில் எப்போதும் இதனால் சண்டை சச்சரவுகள் இருந்தது. ஒரு நாள் ஒரு துறவி அந்த பெண்ணின் வீட்டு வாசலில் பிச்சை கேட்டு வந்தார். அந்த பெண் தன் பிரச்சனையை துறவியிடம் கூறினாள். அவள் துறவியிடம், எனக்கு சீக்கிரம் கோபம் வரும், என் கோபத்தை அடக்கிக் கொள்ள எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள். துறவி தன் பையிலிருந்து ஒரு சிறிய மருந்து பாட்டிலை எடுத்து அவளிடம் கொடுத்து, கோபம் வரும்போதெல்லாம் இதை எடுத்துக்கொள், கோபத்திற்கு நான்கு சொட்டு மருந்து போடு என்றார்.
அந்த மருந்தை பத்து நிமிடம் வாயில் வைத்து பத்து நிமிடம் வாயை திறக்காதே, இல்லையேல் மருந்தினால் எந்த பலனும் ஏற்படாது என்று கூறிவிட்டு துறவி அங்கிருந்து சென்று விட்டார். அந்த பெண் துறவியின் அறிவுறுத்தலின்படி மருந்தை பயன்படுத்த ஆரம்பித்தாள். ஏழு நாட்களுக்கு பிறகு அவள் கோபப்படும் பழக்கத்தை இழந்துவிட்டாள். பின் ஏழு நாட்களுக்கு பின் அந்த துறவி வந்தார். அவரிடம், உங்கள் மருந்து நன்றாக வேலை செய்கிறது, இப்பொழுது என் குடும்பத்திலும் அமைதி நிலவுகிறது என்று கூறினாள். அவளின் வார்த்தைகளை கேட்ட துறவி சிரித்துக்கொண்டே சொன்னார், அந்த குப்பியில் மருந்து இல்லை, உண்மையில் தண்ணீர் மட்டுமே நிரம்பியது. இந்த மருந்தால் உன் கோபத்தை கட்டுப்படுத்தவில்லை, ஆனால் நீ கட்டுப்படுத்தி விட்டாய். இந்த கதையை சொல்லிவிட்டு, அமைதியாக இருப்பதன் மூலம் உன் கோபம் அமைதியாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு சென்றார். அமைதியாக இருப்பதன் மூலம் கோபத்தை கட்டுப்படுத்த முடியும் என்று கூறினார். ஏனென்றால் கோபம் கொண்டவர் தகாத வார்த்தைகளை பேசுகிறார், இது சர்ச்சையை ஏற்படுத்துகிறது. எனவே கோபத்திற்கு தீர்வு மௌனம் மட்டுமே என்பதை நம் வாழ்வில் நாம் கண்டால் அடிக்கடி அமைதி காணலாம். நம் வாழ்வில் நாம் கோபமடைந்து இழக்கும் தருணங்கள் அதிகம். ஒருவர் கோபப்பட்டால் அவரது மனம் செயலிழந்து அவரது வாய் கோபத்தில் பேசத் தொடங்கும் போது அந்த நபர் இது போன்ற மோசமான வார்த்தைகளை பேசுகிறார். அதற்காக அவர் மனம் வருந்த வேண்டும். மனரீதியான வன்முறையை மட்டுமே செய்ய முடியாது. மேலும் உடல் ரீதியான வன்முறையில் ஈடுபடுவதால் சில சமயங்களில் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் வருத்தப்பட வேண்டியிருக்கும். பல சண்டை சச்சரவுகள் அதனால் இருக்கும். கோபம் வரும்போதெல்லாம் அமைதியாக இருங்கள். மௌனம் என்ற மருந்தின் சில துளிகளை வாயில் போட்டு சிறிது நேரம் வாயில் இருந்து வர பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். ஊக்கமளிக்கும் கதைகள் பார்த்ததுக்கு நன்றி. சிரித்துக்கொண்டே இருங்கள். சுபம்.